கண்ணுல பாழ
இப்படி ஒரு அண்ணன் உங்களுக்கு தேவையா?
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா கிளம்பிரும்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே. ஏ ஏய், வடகம் புழிஞ்சு ஓட்டது நான், எண்ணெயில் ஓடுறது அவனா? ஏய், ஏதோ செய்வனை வச்சுட்டேன் போலடி, அப்படி அவனே ஒட்டி ஒட்டி போறையே.
போச்சா தம்பிட்ட போ அப்படின்னு சொல்லி நான் தான்.
ஆ, ஐயோ, ஒரு ஒரு பத்துன்னு நான் சந்தேகப்பட்டேனே.
நீ மாவாட்டு நான் தள்ளி விடுறேன்.
ஊத்தும் கோழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதியேறது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
சாத்து கொடி சாரெடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணத்தில் பாரு என்ன முழுசாகத்தான் மாறும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண் சூடேறும் மெதுவாகத்தான் சுகையீடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பாழ ஏன் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா.
என்னை பரண்டை கூப்பிடுது, பரண்டை கூப்பிடுது, பரண்டை கூப்பிடுது, இப்படி இப்படி கூப்பிடுது. நான் போய் உயர கடிச்சு போடுவேன்னு சொன்னேன்.
என்ன பண்ணீங்க?
பரண்டை கூப்பிடுது.
என்ன
நீ தானே கூப்பிட்ட?
நான் எங்க கூப்பிட்டேன்?
தம்பி பொண்டாட்டி உனக்கு என்ன வேணும்?
தம்பி கொண்டாடி தான் பொண்டாட்டி நான் சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
உன் கைப்பட்ட இந்த உரல் எனக்கு தேவையில்லை.
இதுதான் இந்த சவுண்டு தான்.
என்ன படல மாமா, என்ன படல மாமா, என்னை சந்தேகப்படாதீங்க கோபால். ராதாகிருஷ்ணா,
அவன் உன்னை கட்டி பிடிக்கவே இல்லையா? இந்த ஊழ வாடை வருதடி. அவன் மேலே குடல் வாழை அழுகுன்னு வாடை தாண்டி உன் மேலே பிறண்டு அயன் பண்ணியிருக்கானடி,
உனக்கு எதுக்கு தான் அப்பவே சென்ட் அடிச்சுட்டு வான்னு சொன்னேன், கேட்டியா? மோகர கட்ட.
சென்டடிச்சா இருந்துச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
ஐயோ மாமா, அப்படிலாம் பண்ணாதீங்க மாமா.
அடியே நான் செகுலத்தைக்கு அரைஞ்சூரிய மயிர் மலை வா. ஏறுனது ஏறிவிட்ட ராம்நாட்டு வண்டியில் ஏறி
நான் எங்கேயா ஏறினேன்? நான் ஏற
எனக்கு வேணாம் தம்பி, எனக்கு வேணாம் தம்பி.
சேர்த்து வைனே சேர்த்து வைனே.
கொடுக்கவே இல்லை. கம்பு கூட்டு வரைக்கும் லாவரியாடா.
வீட்டுக்கு வா, உனக்கு மீன் குழம்பு வச்சு தரேன்.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கள்ளு ஜல தேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா
தாம்பூலந்தாம மலி வாய்க்கு வந்த பச்சைக்கு தோழி வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆ.
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தனியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான், இந்த ஜெயப்பிரியா எனக்காகத்தான். என்ன பண்ற என்ன? நீங்க திருந்த மாட்டீங்க. அண்ணி அண்ணி
அண்ணி, ஐயோ மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா.
ஏ நான் செகுல அரைஞ்சுருவேன் பரதேஷ் பையன், ஒரு அளவுதான்.
அண்ணின்னு சொல்லாத, இல்ல சும்மா சும்மா சொல்லுன்னு சொன்னேன்.
அவரை பண்ணவா மாமா? அதை முத உள்ள எடுத்து போடுங்க மாமா.
தம்பி எனக்கு முழுசா தோசை வேணாம் தம்பி, என்னால தின்னு விட்டு ஜபிக்க முடியாது. நீ சாப்பிட்டு சாப்பிட்டு கூட நான் சாப்பிட்டுக்கிறேன்.
உழுவாளிலே முத்து வந்தல்லோ.
உன் காதலை மெலோடியாக சொல்.
அடுத்து ஓதவா?
என் தம்பி கஷ்டப்படுகிறான். என்ன?
இருக்கஞ்செடியோர இருக்கி போடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவி சென்னையாமா. நான் என்ன பொழுதன நான் பாடத்தான், வேற என்ன விழுதன நான் ஆடத்தான், ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்குது. எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் இருக்கி போடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவி சென்னையாமா. ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரைய சேர்த்தெடுத்து நான் தொடுப்பேன். ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரைய சீத்தெடுத்தே நான் உன்னை என்ன அடி கோபமே. இயற்கை செடியோரம் இயற்கை செடியோரம் இயற்கை பொடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவிச்சனையாமா. வானவெளி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவனின் தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். வானவெளி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவனின் தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை என்ன ஆத்தா அடி கோவம் இல்ல அத்த மக பாடுறேன்னு நீ மாமா என்ன கோவம் சொல்லு என்ன பிடிக்கலையா? எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் இருக்கி பிடிச்சைய மாமா, உருகுன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா.
கரு புரு கரு.